அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாழைக்காய் கருப்பு கொத்துக்கடலையை வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம், சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கருப்பு கொத்துக்கடலையை வந்து ஊற போட்டுக்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு டம்ளர் பிளாக் சன்னா எடுத்திருக்கேன், கருப்பு கொத்துக்கடலை. அதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வந்து கருப்பு கொத்துக்கடலை மட்டும் இல்லை, வெள்ளை கொத்துக்கடலையில் பண்ணலாம், பட்டாணி இதே மாதிரி நீங்கள் ஊற போட்டு பண்ணலாம், காராமணியில் பண்ணலாம். எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான், எப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி இது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை விட்டாச்சு. இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக நல்லா ஊறட்டும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நைட்டு ஃபுல்லாக நம்ம நல்லா ஊற வச்சிட்டோம். பாருங்கள், இந்த கருப்பு கொத்துக்கடலை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஊறின கொத்துக்கடலையை இப்போ வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து இன்றைக்கி குக்கரில் ஃபஸ்ட்டு வந்து நான் கொத்துக்கடலையை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து தண்ணி விட்டுட்டேன். உப்பு மஞ்சள் பொடி ரெண்டுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கொத்துக்கடலையை நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வந்து நல்லா ரெடியாகட்டும். கருப்பு கொத்துக்கடலையை நல்லா வேக வச்சு நம்ம எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், அந்த கொத்துக்கடலை எல்லாமே நல்லா வெந்திருக்கு. ஒரே ஒரு கொத்துக்கடலை எடுத்து மசிச்சு பாருங்கள், நல்லா மசிய வரணும். இப்போ நம்மளோட கொத்துக்கடலை வந்து நல்லா வெந்து ரெடி ஆகிடுத்து. இன்றைக்கி ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு வாழைக்காவோட தோல் எல்லாத்தையும் நல்லா பீல் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி இதை வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து வாழைக்காய் நல்லா கலர் மாறாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நான் வாழைக்காவை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு அகலமான பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வாழைக்காய் எல்லாத்தையும் நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் வந்து இதில் வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி சேர்த்து இந்த வாழைக்காவை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வாழைக்காய் வந்து நல்லா வெந்து ரெடியாகட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். வாழைக்காய் வந்து நல்லா வேகிறதுக்குள்ளே பாருங்கள், அதுக்குள்ளே நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வறுக்க வேண்டிய சாமான்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக. என்னென்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். ஒரு ஸ்பூன் வந்து தனியா, அதாவது மல்லி, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு பத்து மிளகு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு ஏழுலேருந்து எட்டு வரமிளகா, கொஞ்சமாக வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இவ்வளோ தான் சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இதை எப்படி வறுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
கடாயில் வந்து ஜஸ்ட் பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டாலே போதும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி வறுக்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே நம்ம அப்படியே ஒன்றாவே உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பருப்பு எல்லாமே வந்து கொஞ்சம் கலர் மாறி வரணும். அதே மாதிரி இந்த மிளகாயும் வந்து ரொம்ப கருப்பாயிடக்கூடாது, லைட்டாக வந்து ரோஸ்ட் ஆனாலே போதும். எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். தனியா வந்து நல்ல வாசனை வரும் வறுக்க வறுக்க, அது வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா வறுத்தாச்சு. இந்த டைமில் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டும் தேங்காய் அதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா வறுத்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு சூட்டுலேயே வந்து வதக்கினாலே போதும். நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம வந்து நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம வறுத்தது எல்லாமே பாருங்கள் நல்லா கூலானதுக்கப்புறம் அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். இப்போ இதை வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நல்லா விழுதாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி விட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக நம்ம வந்து விழுதை அரைச்சி எடுத்தாச்சு. அந்த அளவுக்கு நல்ல வாசனையாக இருக்குது இந்த விழுது. இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் தான் எல்லாமே நல்லா ரெடி ஆகிடுத்து. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். வாழைக்காய் எல்லாமே பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து அப்படியே மசிச்சு காட்டினா வாழைக்காய் வந்து நல்லா மசிஞ்சு வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போ இந்த வெந்த வாழைக்காயில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த விழுதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட வந்து நம்ம வெந்த அந்த கருப்பு கொத்துக்கடலை அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி துவரம் பருப்பு பாருங்கள், நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா பாயில் பண்ணி அதையும் வந்து கொஞ்சம் மேஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ண போகிறோம். லெமன் சைஸ் புளியை கரைச்சி புளித்தண்ணியை வச்சுருக்கோம். அதையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியை நல்லா ஒரு கொதி வரும். அது வரைக்கும் இது வந்து இருக்கட்டும். கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தனியாக உப்பு எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா வாழைக்காயிலையும் நம்ம வந்து உப்பு போட்டிருக்கோம். அதே மாதிரி கருப்பு கொத்துக்கடலையும் நம்ம வந்து உப்பு மஞ்சள் பொடி போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு எதுவும் தனியாக ஆட் பண்ண வேண்டாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுது. இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம். நீங்கள் கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்தது உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நம்ம தாளித்ததை இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம்.
கொஞ்சமாக மட்டும் வெல்லமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து அப்படியே மேலே போட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வாழைக்காய் கருப்பு கொத்துக்கடலை போட்டு ஒரு அருமையான கூட்டு ரெடி ஆகிடுது, புளிக்கூட்டு. இதை வந்து சாதத்தில் கலந்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கும் நல்லா சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் வாழைக்காய் இருந்ததுன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ண மிஸ் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.